Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமெட்டிக்ஸ்ல first chapter applications of matrices and டிட்டர்மினன்ட்ஸ்ல example 1.14 தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? 1.14. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். Reduce the matrix to a row echelon form. இந்த மேட்ரிக்ஸ் நம்ம ரோ எக்லான் ஃபார்முக்கு ரெடியூஸ் பண்ணணும். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் லெட்னு போட்டு இந்த மேட்ரிக்ஸ் நான் ஏன்னு எழுதிக்கிறேன். 0 3 1 6 -1 0 2 5 4 2 0 0. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, எனக்கு இங்க மேல ஃபர்ஸ்ட் ரோல இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் எலமெண்ட் எனக்கு ஜீரோவா இருக்கக்கூடாது, ஜீரோவா இருக்க வேண்டாம். அதனால என்ன பண்ணிக்கிறேன், இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகேவா? என்ன பண்ணிக்கிறேன், இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறேன். எது கூட இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறேன்? R2 row 2ஓட இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறேன் அந்த ரோவை. ஓகேவா? பண்ணதுக்கப்புறம் எனக்கு என்ன கிடைக்குதுன்னா -1 0 2 5 மேலே போயிடுது, 0 3 1 6 இங்கே வந்துடுச்சு, 4 2 0 0 எனக்கு அப்படியே தான் இருக்கு. ஓகேவா? இப்போ என்ன பண்றேன்னா, இப்போ எனக்கு என்ன வேணும், ரோ எக்லான் ஃபார்ம் வர வைக்கணும். அதுக்காக நான் என்ன பண்ண போறேன், இந்த ரோ 3 இருக்கு பாத்தீங்களா, அந்த ரோ 3யை வந்து நான் ரோ 1ன்னு 4 டைம்ஸ் நான் மல்டிப்ளை பண்ணி ரோ 3யோட சப் ஆட் பண்ண போறேன். ஏன்னா இதை வந்து ரோ 1 நான் 4 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணனா இந்த -1 வந்து 4ஆ மாறுமா? அப்ப இந்த -4 நான் என்ன பண்றேன், +4ஓட ஆட் பண்ண எனக்கு என்ன கிடைக்கும், 0 கிடைக்கும். புரிஞ்சுதா? நான் 0 வர வைக்க பாக்குறேன். நீங்க எப்படியாவது ரோ எக்லான் ஃபார்ம் 0 வர வைக்கணும். முடிகிற வரைக்கும் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். பார்க்கலாமா? இப்ப பாருங்க, என்ன பண்றேன்னா R3 இருக்கு இல்லையா, R3 R3 plus R3 ன்றது வந்து R3 plus 4R1 பண்றேன். ஓகேவா? 4R1. இப்போ 4R1 வந்து நான் 4 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ண என்ன கிடைக்கும்? 4 டைம்ஸ் நான் R1 multiply பண்ண என்ன கிடைக்கும்? 0 2 5 இருக்கா? 4 டைம்ஸ் பண்ணனா -4 0 2 5 கிடைக்கும். இப்போ என்ன பண்ண போறேன், R3 அதை ஆட் பண்ண போறேன். அப்ப R3 எழுதிக்கோங்க. இங்க பாருங்க, R3 வந்து 4 2 0 0. நான் வந்து என்ன பண்றேன், ஆட் பண்றேன். 4 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ண ஃபர்ஸ்ட் ரோவை நான் ஆட் பண்ண போறேன். சாரி, இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து எனக்கு 2 4s 8 வரும், இங்க 4 5s 20 வரும், இங்க 20 வரும். ஓகேவா? இங்க 20 வருது. இப்போ பாத்தீங்கன்னா -4 0 8 20. எனக்கு இந்த மாதிரி ஒரு இது கிடச்சிருக்கு. 8 வருது, இங்கே 20 வருது. ஓகேவா? கிடச்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்? ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ண என்ன கிடைக்கும்? இங்கே 20 வரும், இங்கே 8 வரும், இங்கே 2 வரும். ஆனால் இங்கே 0 வந்துடும். 4 - 4 ஆட் ஆகி 0 வந்துடும். அந்த இடத்துல மட்டும் எனக்கு 0 வந்துடுது. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணுறேன்? அந்த மேட்ரிக்ஸை அப்படியே எழுதிக்கிறேன். -1 0 2 5 0 3 1 6 0 2 8 20. ஓகேவா? இந்த மாதிரி எனக்கு ஒரு மேட்ரிக்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போ நான் என்ன பண்ண போறேன்? தேர்ட் ரோ இருக்கு இல்லையா, அந்த தேர்ட் ரோவை நான் வந்து ரோ கிளான் ஃபார்ம் கொண்டு வரணும். இந்த இடத்துல எனக்கு 2 இருக்கக்கூடாது. அதனால நான் என்ன பண்றேன்னு பாருங்க. R3 R3 row 3 row 3 என்ன பண்றேன்? -2/3 R 2/3 R2. ஓகேவா? இதுதான் நான் பண்ண போறேன். ஏன் இதை நான் இப்படி பண்றேன்னா, R2 எடுத்துக்கோங்க. R2 மேட்ரிக்ஸ்ல 3 1 6 இருக்கா? நான் என்ன பண்றேன்? 2/3 ஃபர்ஸ்ட் மல்டிப்ளை பண்றேன். அப்ப 2/3 இங்க வந்து 2/3 மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 3 3 கேன்சல் ஆகி 2 இருக்குமா? ஓகேவா? அப்ப அந்த 2 வந்து அடிஷன்ல இருக்கு. நான் அதை சப்ராக்ட் பண்ணேன்னா இந்த இங்க இருக்க 2வால இங்க நான் சப்ராக்ட் பண்ணிட்டேன்னா 0 ஆயிடும் இல்லையா, இந்த 2 இருக்கிற பிளேஸ்ல. அதனால நான் என்ன பண்றேன், அந்த மாதிரி பண்ணி இங்க சப்ராக்ட் பண்ண போறேன். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன் பாருங்க, இந்த ஃபார்ம் கொண்டு வரணும். -1 0 2 5 இது அப்படியே இருக்கும். 0 3 1 6 இதுவும் அப்படியே இருக்கும். நான் தேர்ட் ரோ மட்டும்தான் மாத்துறேன். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன், 2/3 செகண்ட் ரோவை மல்டிப்ளை பண்றேன். அப்ப என்ன பண்ண, என்ன கிடைக்க போகுது எனக்கு? இங்க 3 கிடைக்கும், அப்புறம் 2/3 1, அப்புறம் 2/3 6, இங்க 2/3 0. ஓகேவா? இது என்ன பண்றேன், செகண்ட் ரோவை 2/3 மல்டிப்ளை பண்றேன். பண்ண எனக்கு என்ன கிடைக்குது? இங்க 0 இன்ட்டு எனி திங் 0 தான். அப்ப 3 3 கட் ஆகி இங்க 2 வந்துடும். இப்போ இங்க 1 இருக்கிறதுனால அப்படியே 2/3 வந்துடும். இங்க வந்து 6, இது வந்து 3 1 டைம்ஸ் 6 2 டைம்ஸ்னால இங்க வந்து 2 2s 4 கிடைச்சிருப்போது. ஓகேவா? அப்ப நம்மளுக்கு 0 2 2/3 4 அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ரோ கிடைக்குது. ஓகேவா? 2 2/3 4 0 2 2/3 4 அப்படின்னு நம்மளுக்கு ஒன்று ரோ கிடைக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 0 2 2 by 3 4 அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ரோ கிடைக்குது. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ரோவை தேர்ட் ரோவோட சப்ராக்ட் பண்ணுறோம். தேர்ட் ரோ எது? 0 2 8 20, இதுதான் தேர்ட் ரோ. ஓகேவா? இப்போ இது கூட நான் சப்ராக்ட் பண்ணுறேன். சப்ராக்ட் பண்ண எனக்கு என்ன கிடைக்க போகுது? 0 0 சப்ராக்ட் பண்ணால் 0, 2ல 2 போச்சுன்னா 0. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா 8 minus 2 by 3ன்னு கிடைக்குது. அப்போ இதை நான் எல்சிஎம் எடுக்கிறேன். 8 3s 24, 24 minus 2 by 3. அப்போ 24ல 2 போச்சுன்னா 22 by 3 கிடைக்குது. அப்போ 22 by 3ன்னு எழுதலாமா? இங்கே 20, 20ல 4 போச்சுன்னா 20, 20ல 4 போச்சுன்னா 16. ஓகேவா? 16 கிடைச்சிருச்சு. இப்போ எனக்கு இந்த மாதிரி ஒரு கிடைச்சிருக்கு ரோ. அப்போ நான் இதுதான் இங்கே எழுதணும், 22 by 3 அப்புறம் 16. ஓகேவா? எனக்கு இந்த மாதிரி ஒரு ரோ கிடைச்சிச்சு. ஆனால் எனக்கு என்ன கிடைச்சிருக்கு? ரோ எக்லான் ஃபார்ம் கிடைச்சிருக்கு. ஓகேவா? கிடைச்சிருச்சா? ஆனால் நான் இதோட நிறுத்த போகிறது கிடையாது. நம்ம அடுத்த ஸ்டெப்ல என்ன பண்ண போறோம்னா, அங்க கீழே தேர்ட் ரோல ஃப்ராக்ஷன்ல இருக்கு பாத்தீங்களா, அந்த ஃப்ராக்ஷனை நான் போக வைக்க போறேன். அதனால என்ன பண்றேன், அந்த ஃப்ராக்ஷன் போகிறதுக்காக நான் 3ஆல மல்டிப்ளை பண்றேன். இந்த இடத்துல நான் 3ஆல மல்டிப்ளை பண்ணிட்டேன்னா ஃபுல் ரோ 3ஆல மல்டிப்ளை ஆயிடுச்சுன்னா இங்க 3 3 கேன்சல் ஆயிடும்ல. ஓகேவா? அதுதான் பண்ண போறேன். பண்ணலாமா? -1 0 2 5 0 3 1 6 0 0 22. என்ன பண்றேன், இது நான் என்ன பண்றேன் இருங்க, 22 by 3 அப்புறம் 16. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிருக்கா? என்ன பண்றேன்னா இந்த லாஸ்ட் இருக்கு இல்லையா, R3 R3 into 3 பண்றேன். ஓகேவா? 3 R3 பண்றேன். 3 R3 multiply பண்றேன். பண்ண எனக்கு என்ன கிடைக்குது? -1 0 2 5 கிடைக்குது. அதுக்கப்புறமா 0 3 1 6, அதுக்கப்புறம் 0 0 22 by 3. Sorry, இங்க வந்து எனக்கு 3 ஆல் மல்டிப்ளை பண்றதுனால 3 3 கேன்சல் ஆயிடுது. இங்க எனக்கு 16 இருக்கா? அப்ப 16 3 ஆர் என்னது? 3 6 ஆர் 18, அப்புறமா 3 1 ஆர் 3, 3 3 + 1 4, 48 கிடைக்குது. ஓகேவா? 48. எனக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் கிடைச்சிருச்சு. ஓகேவா? டன்னா? எனி டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு? எனக்கு எந்த மாதிரி மேட்ரிக்ஸ் கிடைச்சிருக்கு? -1 0 2 5. நல்லா பிரிச்சு எழுதிக்கோங்க, நீங்க மிஸ்டேக் பண்ணிக்காதீங்க. 0 1 6 0 0 22 48. ஓகேவா? எனக்கு இந்த மாதிரி ஒரு reduced form, row echelon form கிடைச்சிருக்கு. இதை பார்த்தீங்களா? நான் வந்து ஃப்ராக்ஷன் வரக்கூடாதுன்னு நினைச்சேன், அதனால ஃப்ராக்ஷன் வராமல் எடுத்துட்டேன். இது ரெண்டுமே ரோ எக்லான் ஃபார்ம் தான், ஆனால் நான் ஃப்ராக்ஷன் வராமல் ஒன்றும் சிம்பிளாக ஆக்கியிருக்கேன், அவ்வளோதான். ஓகேவா? டன்னா? அவ்வளோதான் இந்த சம் 1.14 கம்ப்ளீட்டட். நான் என்னென்ன ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணியிருக்கேன்றதை நீங்கள் பார்த்துட்டு ஒரு வாட்டி நீங்களே ட்ரை பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வரும். எந்த கேல்குலேஷன்ஸும் விட்டுறாதீங்க, ப்ளஸ் மைனஸும் விட்டுறாதீங்க. ஓகேவா? எப்படி பண்ணுன்றதை கால்குலேட் பண்ணி தெளிவாக பண்ணுங்க. நம்மளுக்கு என்ன வேணும்? ரோ எக்லான் ஃபார்ம் வரணும். ரோ எக்லான் ஃபார்ம் வர வச்சாலே போதும். ஓகேவா? ரோ எக்லான் ஃபார்ம் வந்ததுக்கு அப்புறமும் கொஞ்சம் சிம்பிள் பண்ண முடிஞ்சிச்சுன்னா சிம்பிளிஃபை பண்ணுங்க. அதுக்கு மேல ரோ எக்லான் ஃபார்ம் வந்ததுக்கு மேல எதுவும் பண்ண வேண்டாம். ஏன்னா அங்க ரோ எக்லான் ஃபார்முக்கு மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ரோ எக்லான் ஃபார்ம் வர வச்சாலே போதும். ஓகேவா? அவ்வளவுதான் இந்த சம். Thank you.